Hi friends, welcome to my channel. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
தினமும் ஒரு கேரட்டை சாப்பிடுவதால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்னு தெரியுமா? காய்கறிகளை தினமும் உணவில் அதிகம் சேர்த்து வந்தால் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அதுவும் ஒரு சில காய்கறிகளை வேக வைத்து சாப்பிடுவதை விட பச்சையாக சாப்பிட்டால் அதில் உள்ள சத்துக்கள் உடலுக்கு முழுமையாக கிடைக்கும். மேலும் பச்சையாக சாப்பிடக்கூடியவாறான காய்கறிகள் அனைத்துமே சுவையாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு காய்கறி தான் கேரட். கேரட்டுகள் கண்ணைக் கவரும் நிறத்தை கொண்டதோடு இனிப்புச் சுவையுடன் இருக்கும். இதனால் இது நிறைய பேரின் விருப்பமான காய்கறியாக உள்ளது. கேரட்டை உணவில் அதிகம் சேர்த்து வந்தால் கண்களில் எவ்வித பிரச்சனைகளும் வராமல் கண்கள் ஆரோக்கியமாக இருக்கும். கேரட்டில் வைட்டமின் இ, பீட்டா கரோட்டீன் போன்றவை வளமான அளவில் நிறைந்துள்ளன. இது தவிர இதில் vitamin C, lutein, zeaxanthin, vitamin K, dietary நார்ச்சத்து போன்றவையும் அதிகமாக உள்ளன. அதுவும் கேரட்டை ஒருவர் தினமும் உட்கொண்டு வந்தால் உடலுக்கு பல்வேறு நன்மைகள் கிடைக்கும். இந்த வீடியோவில் தினமும் ஒரு கேரட் சாப்பிட்டால் எந்த மாதிரியான நன்மைகள் கிடைக்கும் என்பது குறித்து கொடுக்கப்பட்டுள்ளன. ஒன்று. கண்களுக்கு நல்லது. உடலில் vitamin A குறைபாடு ஏற்பட்டால் அது கண் வறட்சியை ஏற்படுத்தி பார்க்கும் திறனை பாதிக்கும். இந்த குறைபாடு முற்றிய நிலையில் மாலைக்கண் நோய் ஏற்படும். ஆனால் கேரட்டில் இந்த vitamin E, lutein, ஜியாக்சாண்டின் போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் உள்ளன. இவை கண்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். எனவே கண் தொடர்பான பிரச்சனைகள் வரக்கூடாதெனில் தினமும் ஒரு கேரட்டை சாப்பிடுங்கள் போதும். இரண்டு. எடை இழப்புக்கு உதவும். கேரட் ஸ்நாக்ஸ் நேரத்தில் சாப்பிட ஏற்ற ஒரு அற்புதமான ஸ்நாக்ஸாகவும் இருக்கும். நீங்கள் உடல் எடையை குறைக்கும் முயற்சியில் இருந்தால் ஸ்நாக்ஸ் நேரத்தில் கண்டதை சாப்பிடாமல் கேரட்டை சாப்பிட்டால் உடல் எடை இன்னும் வேகமாக குறையும். ஏனெனில் கேரட்டில் உள்ள நார்ச்சத்து நீண்ட நேரம் பசி ஏற்படாமல் வயிற்றை நிரப்பி வைத்திருக்கும். மூன்று. சரும ஆரோக்கியம் மேம்படும். நீங்கள் உங்கள் அழகை மேம்படுத்த விரும்புகிறீர்களா? அப்படியானால் அதற்கு மிகச்சிறந்த வழி தினமும் ஒரு கேரட்டை சாப்பிடுவது தான். ஆம், கேரட்டை தினமும் உட்கொண்டு வந்தால் அதில் உள்ள ஆன்டிஆக்சிடென்ட் மற்றும் கரோட்டீன் சருமத்தில் ஏற்படும் பிரச்சனைகளை தடுத்து சருமத்தின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். நான்கு. நோயெதிர்ப்பு சக்தி மேம்படும். கேரட்டில் வைட்டமின் சி அதிகமாக உள்ளன. நோயெதிர்ப்பு மண்டலம் வலுவாக இருக்க வேண்டுமானால் வைட்டமின் சி உடலில் வளமான அளவில் இருக்க வேண்டும். கேரட்டை உட்கொள்வதன் மூலம் அதில் உள்ள வைட்டமின் சி மற்றும் vitamin A போன்றவை நோயெதிர்ப்பு மண்டலத்தை வலுவாக வைத்துக்கொள்ளும். ஐந்து. இதய ஆரோக்கியம் மேம்படும். கேரட் போன்ற வண்ணமயமான காய்கறிகளை எடையை குறைக்க முயற்சிக்கும் போது உட்கொண்டு வந்தால் அது எடையை குறைக்க உதவுவதோடு கரோனரி இதய நோயின் அபாயத்தை குறைப்பதாக ஆய்வுகளில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன.
கேரட்டில் உள்ள பொட்டாசியம் இரத்த அழுத்தத்தை சீராக வைத்துக்கொள்ள உதவுகிறது. எனவே இதய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்க வேண்டுமானால் தினமும் ஒரு கேரட்டை சாப்பிடுங்கள். ஆறு. செரிமான மண்டலத்திற்கு நல்லது. கேரட்டில் நார்ச்சத்து மற்றும் கரோட்டினாய்டுகள் அதிகளவில் உள்ளன. இவை இரண்டுமே செரிமான மண்டலத்தின் ஆரோக்கியத்திற்கு இன்றியமையாத சத்துக்களாகும். கேரட்டை தினமும் உட்கொண்டு வந்தால் இதில் உள்ள கரோட்டினாய்டுகள் குடல் புற்றுநோய் ஏற்படுவதைத் தடுக்கும். ஆகவே செரிமான பிரச்சனைகளை தடுத்து செரிமான மண்டலத்தின் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்க வேண்டுமானால் கேரட்டை சாப்பிடுங்கள். ஏழு. எலும்புகளுக்கு நல்லது. கேரட்டில் கால்சியம், பாஸ்பரஸ் மற்றும் வைட்டமின் சி போன்றவை அதிக அளவில் இல்லாவிட்டாலும் ஒரு குறிப்பிட்ட அளவில் உள்ளன. இந்த சத்துக்கள் அனைத்தும் எலும்புகளின் ஆரோக்கியத்திற்கும் வளர்ச்சிக்கும் இன்றியமையாதவை. ஆகவே கேரட்டை தினசரி உட்கொண்டு வருவதன் மூலம் எலும்புகளை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளலாம். எட்டு. சர்க்கரை நோய்க்கு நல்லது. கேரட்டில் கிளைசீமிக் இண்டெக்ஸ் குறைவு. எனவே சர்க்கரை நோயாளிகள் கேரட்டை தங்களின் உணவில் சேர்த்துக் கொள்ளலாம். முக்கியமாக கேரட்டில் சர்க்கரை குறைவாகவும் நார்ச்சத்து அதிகமாகவும் இருப்பதால் இது டைப் மைனஸ் இரண்டு சர்க்கரை நோயை தடுக்க உதவி புரியும். ஒருவேளை ஏற்கனவே சர்க்கரை நோய் இருந்தால் கேரட்டை உட்கொள்வதன் மூலம் இரத்த சர்க்கரை அளவு கட்டுப்பாட்டில் இருக்கும்.
Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.